ஞாயிற்றுக்கிழமை சந்தை.
ஆமா.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை. நம்ம எனக்கு போர் அடிச்சு ஜாலியாக வந்தோன்னு வச்சுக்க, ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு சாயங்காலம் வந்து வீட்டுக்கு 8 மணிக்கு போகலாம்.
நம்ம ஊர்லயே பெரிய சந்தை இதுதான் நாட்டிக்குது.
ஆமாங்க, பரவாயில்ல, இதுதான் பெரிய சந்தையாக இருக்குது.
பயங்கரமா இருக்கு.
பரவாயில்ல கண்ணு, பரவாயில்ல.
ம்.
இது அவனுக்கு வாங்கிட்டோம். அவங்க அப்பனுக்கு வந்து தேன் வளை, தேன் வளை எனக்கு பரவாயில்லையா இருக்குது. சீப்பே இது 30 ரூபா சொன்னாங்க. அது பாருங்க, 10 ரூபா தான் இந்த வாழைப்பூ. சரி, ஒரு வாழைப்பூ, எனக்கு வாழைப்பூனா ரொம்ப பிடிக்கும். ஆமாங்க, ஊர் சந்தையே போனு. நான் 6 மணிக்கு எழுந்து இந்த குளிருக்கு வந்து எந்திரிக்கல.
ஆமா.
கம்முன்னு ஒரு வருஷம் ஆகி மிளகாத்தூள் இந்த வாசனை வாசனை கூட குறையா இருக்குது. புவனேஸ்வர் அன்னைக்கே 2025 நீ வீடியோ வந்து சமைக்கிறது டீட்டெயிலாக சொல்லுமா, அன்னைக்கு வீடியோ என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறான். எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். ம். இப்ப எங்கம்மா கிளம்பிட்டோம்?
இப்போ சந்தைக்கு போக போகிறோம்.
ஆமா. இத்தனை நாள் வந்துட்டு சனி சந்தைக்கு, புதன் சந்தைக்கு, வெள்ளிக்கிழமை சந்தைக்கு போனோம்.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து என்ன கிழமை சந்தை?
இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை சந்தை.
ஆமா.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை, வெப்படையில் சந்தை. சரி, வெப்படை சந்தை வந்து ஒரு நாள் நானும் போன ஒரு இதுக்கு போயிருந்தோம். எங்கள் அக்கா மருமக குழந்தை பிறகு பார்க்க போது அந்த சந்தையில போய் பழமெல்லாம் வாங்கினோம். பார்த்தா பெரிய சந்தையாக இருந்தது. அதான் ஒரு நாளைக்கு அந்த சந்தையை போய் சுற்றி பார்க்குன்னு சொல்லிட்டு இருந்தேன் தீபேசுங்க.
எல்லா சந்தையும் பார்த்தாச்சு. இந்த சனி சந்தை, ஞாயிற்றுக்கிழமை சந்தையை மட்டும் பார்க்கல.
ஆமாம், சந்தையை பார்க்கல. அதுதான் சரி, நாங்கள் 2 பேரும் கிளம்பிட்டோம்.
பார்த்துட்டு வந்துடலாம்.
போய் அந்த சந்தையை சுற்றி பார்த்துட்டு வரலாம், எப்படி இருக்குதுன்னு.
போயிட்டு சீக்கிரமா வா, எனக்கு நைட்டு ட்ரெயின் இருக்கு.
ஆமாங்க, உனக்கு ஆமாம், அது அர்த்தம் மலர்னு ஒடியாந்துலான்ட்டு
எல்லா ஊர்லயும் விலைவாசி பார்த்தாச்சு. வெப்படையிலயும் விலைவாசி பார்த்துட்டு வந்துடலாம்.
பார்த்துட்டு வந்துடுறோம்.
ஆமா. ம்.
இது பெரிய சந்தை, இது பயங்கர பெருசு இந்த சந்தை.
அந்த காயில கூட இருக்குது. அதாங்க, நான் அதுக்கு தான் பார்த்துட்டு ஒரு ஆசை.
அன்னைக்கு ஒன்று உள்ள போயிட்டு காண காண தேடுறேன், இடத்தையே காணோம்.
தேடிட்டு வந்துட்டான், எங்கே போன அம்மாவை எப்படி உள்ள தோணுது.
என்னை விட்டுட்டு இன்னைக்கு போயிடாத.
ஆமாம், நான் வேறு ஃபோன் வேறு எடுத்துட்டு என் ஃபோனு.
மாமா கூட தான் நான் போறேன்.
சரி,
சீக்கிரம் போயிட்டு ஒரு சுற்றி பார்த்துட்டு, ஏன்னா புவனேஸ்வரிக்கு ஊருக்கு போகிறான்.
பொறுமையா வாங்க, நான் 8 மணிக்கு தான் நான் கிளம்புவேன். 9 மணிக்கு தான் ட்ரெயின்.
அதான் போயிட்டு சீக்கிரம் ஓடியாந்துடுறோம். மணி இப்போ 6, 7 ஆப்பு ஒரு ஓடியாந்துடுறோம். சரி சரி, சீக்கிரம் போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரி.
நம்ம கஷ்டம் பார்த்தியா?
ஒரு திருவிழா மாதிரி இருக்கு.
திருவிழா மாதிரி கிடக்குது. அன்னைக்கு மழை பெஞ்ச இந்த நெட்டில் கடையே காணோம். இன்னைக்கு வந்து இத்தனை கடை திருவிழா மாதிரியே இருக்குது. சந்தை மாதிரி தெரியுது எனக்கு. திருவிழா மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது.
பாருங்க எவ்வளவு கூட்டம். நான் இது வரைக்கும் 4-5 சந்தைக்கு போயிருக்கோம். ஆனா எந்த சந்தையில இந்த அளவுக்கு இல்ல.
இந்த மாதிரி இல்லைல்ல.
ம்.
நம்ம எனக்கு போர் அடிச்சு ஜாலியாக வந்தோன்னு வச்சுக்கா, ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு சாயங்காலம் வந்து வீட்டுக்கு 8 மணிக்கு போகலாம். நல்லா இருக்கும்.
சரிம்மா, போய் ஷாப்பிங் ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாம் வாக்குது. போய் பண்ணுறோமா இல்லையா சுற்றி பார்க்குறோம். செமையாக இருக்குது. என்ன திருவிழா வருஷா, அதான் துணி கடையாக இருக்குது. துணிங்கி பணம் மட்டும் கொண்டு தான் வேணுங்கிற அத்தனையும் வாங்கிக்கலாம் மாட்டேங்குது இந்த சந்தையில். பரவாயில்ல.
இங்க பாருங்க, சந்தையில மீன் முதற்கொண்டு இருக்கு. கடல் மீன்லாம் இருக்குமா? கடல் மீன்லாம் இருக்கு.
கடல் மீன், கடல் மீன், நண்டு பாரு எல்லாமே இருக்குது.
ம்.
பால் பத்துறீங்களா?
ஃபர்ஸ்ட்டு ஓப்பனிங்கே வந்துட்டு ரூ. 20க்கு எலுமிச்சை பழம் வாங்கியாச்சு. ஒரு தட்டு ரூ.
மங்களகரமான எலுமிச்சம்பழம் வாங்கியாச்சு.
20.
மங்களகரமா எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. இந்தாங்க. இங்கே பாத்தியா?
அங்க பாருங்க, ஈரோடு குடோன்ல இருக்கிற மாதிரி எக்கச்சக்க துணிக்கடை.
அதானே ஐயோ நெட்டே இருக்க மாட்டேங்குதுண்ணே.
ம்.
இந்தாண்டு பாத்திர கடையில் இருக்குது. இந்தாண்டு பாரு பாத்திர கடை, செருப்பு கடை, சூப்பர்.
எத்தனைக்கா?
ஒரு கிலோ பொண்ணா
ஒரு கிலோ 10 ரூபா சேஞ்சு கொடுங்க. 20 ரூபா நோட்டு கொடுத்தா எங்கிட்ட சில்லறை கிடையாது.
50 ரூபாய் எப்படிதா?
50 ரூபா கொடுத்தா வாங்கிக்கலாம்.
பாருங்க, இது வரைக்கும் வாங்கின எல்லா கடையிலுமே ரூ.
ஏன் கிலோ வேணுங்க? ஆ அது
20க்கு கம்மி இல்லாம வாங்கினதே இல்லை.
இந்த இது
ஆனா இங்க வந்து ரூ. 10 தான், பாதிக்கு பாதி கம்மி.
ஒரு கிலோ
கிழங்கு பரவாயில்லையாம்மா?
ஆ ஒரு 10 ரூபாய்க்கு பரவாயில்ல கண்ணு.
கிழங்கு பரவாயில்லையா?
கிலோ 20 ரூபா தானே, 10 ரூபாயம்மா போதுமில்ல?
ம். போதும் போதும்.
அதான்
ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஃபர்ஸ்ட் டைம் வந்தோம். சரியான க்ரௌடு.
அதானே
ஏதோ ஒரு திருவிழாக்குள்ள வந்த மாதிரி இருக்கு.
அப்படித்தான் இருக்குது.
எப்படியும் நம்ம ஊர்லயே பெரிய சந்தை இதுதான் நாட்டிக்குது.
ஆமா கண்ணு, சொன்ன மாதிரி இதுதான் பெரிய சந்தையாட்டுக்குது.
பயங்கரமா இருக்கு. புதினா கட்டு ரூ. 10. பெரிய கட்டா இருக்கு.
நான் பெரிய தலையை பார்க்கறேன்.
எல்லா இதை விட இங்க நல்ல பெனிஃபிட்டபிளாவே இருக்கு.
வெண்டைக்காய் எவ்வளவு? எப்ப வெண்டைக்காய் அவரைக்கா? நானும் ஒரு கோர்ஸ் வாங்கி இருக்குது.
விலையெல்லாம் பரவாயில்லையாம்மா?
அதெல்லாம் பரவாயில்ல கண்ணு, 20 ரூபாயம்மா.
ம்.
பரவாயில்ல, 20 ரூபா அந்த அளவுக்கு இருக்குது, நிறைய இருக்குது.
சனி சந்தைக்கும் இதுக்கும் காய்கறி விலையெல்லாம் எப்படி பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்லையா?
எல்லாம் அங்கே சனி சந்தைக்காரங்க தான்.
ம்.
அங்கே 10 ரூபா 20 ரூபா தான். இது பரவாயில்ல, ஒன்றும் மோசம் இல்லை.
ம்.
தெற்கு வரதுக்கு இது மோசம் இல்லை. பொடிசா இருக்குதுங்க. காஞ்சி போச்சு, பொடிசா இருக்குது. 40 ரூபாய்ங்களா? 3 கட்டு, ஒரு கட்டு 20 ரூபா தாங்க. 3 கட்டு 50 ரூபாய் கட்டு வாங்கிது. நெல்லிக்காய் வேணுமா? அவ்வளோதான் 10 ரூபா ஒரு புடிதான். நாங்கள் தான் இங்கே குடி வந்துட்டு மெய் கட்டுக்கிறேன். வந்துடும் வந்துடும், ஒரு 2 மாதம் அங்கேயே வந்துடும். நம்ம பழைய கீரைக்கார கடை, சனி சந்தைக்காரு மாமூல் பாரு, டக்குனு பார்த்து கூப்பிட்டீங்க.
அப்படியா? ஆ ஆமாங்கண்ணா.
இங்கே இருக்க சேர்ந்து சந்தை.
A few moments later.
எப்படிமா இருந்துச்சு?
உங்க அப்பா அது சந்தைன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா ஒரு திருவிழா மாதிரி இருக்குது, புதுசா இருக்குது, செமையா இருக்குது. அப்பா
இத்தனை பெரிய சந்தையை நாங்களும் பார்த்ததே இல்லை.
பார்த்ததே இல்லைங்கன்னு.
ஆமாம்,
புதன் சந்தையை பார்த்துருக்கோம். சனி சந்தை மெயின். சனி சந்தையை பார்த்துருக்கோம், புதன் சந்தையை பார்த்துருக்கோம், ஈக்காடூர் சந்தையை, ஈக்காடூர் ஈக்காடூர் சந்தையை பார்த்துருக்கோம்.
அதான் ஈக்காட்டூர் தான்.
வெப்படை சந்தை பார்த்து இன்னைக்கு தான் பார்க்குறேன். பெருசு. அன்றைக்கி ஒரு நாள் போனோம், முன்னாடி போய் பழத்தை வாங்கிட்டு வந்துட்டேங்கன்னு தெரியல. இது என்னமோ அத்தா பெருசு. அப்பா பரவாயில்ல,
இந்த 3 சந்தையும் சேர்ந்து ஒரு சந்தையாக இருக்கு.
ஒரு சந்தையா இருக்குது.
ம். ஸோ
இந்த கிழங்கு வந்து ஒரு கட்டு 25 ரூபா. நாங்கள் 3 கட்டு 50 ரூபாய்க்கு கேட்டுட்டு வாங்கிட்டோம். 50 ரூபாய்க்கு பரவாயில்ல கண்ணு, பரவாயில்ல.
ம்.
இவ்வளோ கிழங்கு இருக்குது 50 ரூபாய்க்கு. எல்லாம் எல்லாம் தெரிஞ்சவங்களா தான் இருக்காங்க சந்தையில், தெரியாதவங்களே இல்லை, எல்லாம் தெரிஞ்ச மூஞ்சி தான். அது வீடியோ இந்த கட்டு 20 ரூபாய்க்கு எடுத்தது தெரிஞ்ச பையன் சரி 5 ரூபாய்க்கு எடுத்துக்காங்க கண்ணு. சரி கட்டு பெரிய கட்டாக இருக்குதுன்னு 5 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். புதினா எப்பவும் மாதிரி 10 ரூபா தான். நாட்டு புதினா வாசம் செமையாக அடிக்குது. இது வந்து பழைய வீட்டுக்கிட்ட அந்த பொண்ணு இருக்காங்க, தக்காளி கடை. எல்லா காயும் போட்டு தக்காளி 5 ரூபா தான். சரி 3 கிலோ பொறுக்குனே 45 ரூபா.
இது பனங்கிழங்கு எத்தனை?
அதெல்லாம் 50 ரூபாக்குண்ணே. இல்லை ஒரு வெண்டைக்காய் குச்சி கிழங்கு கிலோ 10 ரூபாக்குண்ணே.
ம்.
கிழங்கு கிலோ 10 ரூபா. அது 1 கிலோ வேணும். பழமெல்லாம் பரவாயில்ல, செவ்வாழை பழம் மட்டும்தான் விலை எச்சா இருக்குது. பழம் ஒரு பழம் 6 ரூபான்னு வாங்கணும். இது வந்து அப்படியே சீப்பு 50 ரூபா. செவ்வாழை மட்டும்தான் 7 ரூபா 10 ரூபா. அது வந்து இது வந்து 5 ரூபாங்க. இது அப்படியே 50 ரூபானாங்க. சரி பையன் கேட்டா சரி இது அவனுக்கு வாங்கிட்டோம். அவங்க அப்பனுக்கு வந்து தேன் வலை, தேன் வலை எனக்கு பரவாயில்லையா இருக்குது. சீப்பே இது 30 ரூபா தான் சொன்னாங்க. ஒரு சீப்பு 30 ரூபானாங்க. சரி இது ஒரு சீப்பு தேன் வலை. இது வந்து அவங்க அப்பனுக்கு, இது தீபனேஸ்க்கு. அது பாருங்க 10 ரூபா தான் இந்த வாழைப்பூ. இங்கே தெக்குப்பள்ளி சந்தையில் காட்டோம்னா இது 20 ரூபாங்கிறாங்க. வெறும் 10 ரூபானாங்க. சரி ஒரு வாழைப்பூ, எனக்கு வாழைப்பூனா ரொம்ப பிடிக்கும். அதான் சரி ஒரு வாழைப்பூ வாங்கிட்டு வந்தேன். தேங்காய் தான் விலை ஊர்பட்ட விலையா இருக்குது. தேங்காய் வந்து ஜோடி 50 ரூபாயம்மா. 2 தேங்காய் 50 ரூபா. 5 காய் 50 ரூபாய்க்கு வாங்குவேன். 2 காய் 50 ரூபானாங்க. சரி என்ன பண்ணுறது, விலைக்கு தகுந்த மாதிரி தான் விற்கும். இப்போல்லாம் கோயிலுக்கெல்லாம் போகிறனால ஐயப்பன் மலைக்கு போகிறனால தேங்காய் விலை வச்சா தான் இருக்கும். அதான் சரி 2 காய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
1 hour later.
ஆமாம், ரூம் சாப்பியே போனு இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். நேற்று வந்து நாங்கள் சந்தைக்கு போனதால தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட சந்தையாது பெரிய ஒரு ஊரையே பிடிச்சி போட்டு ஒரு ஆசையாக இருக்குது. பெரிய சந்தையாக சுற்றி இருக்கிறது வந்து கால்தான் எனக்கு வழி இருக்குது. அதெல்லாம் அந்த சந்தையில தான் உங்களுக்கு காட்டியிருப்போம், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து சிம்பிளாக நம்ம தோட்டத்து பாவக்காய் இருந்தது. தோட்டத்தில் ஒரு 3 பாவக்காய் இருந்தது, பொறிச்சிட்டு வந்தேன்.
இது நம்ம வீட்டில் இது பண்ணதா?
நம்ம செடி பாவக்காய் தாங்கண்ணே.
ம்.
இது ரெண்டும் நேற்று பொறிச்சேன், இன்னைக்கு பொறிச்சேன். இது வந்து நேற்று பொறிச்சது. சரி 3 காய் இருக்குது, அதை வச்சு சும்மா அப்படியே புளிக்குழம்பு நான் வச்சிடறான். சிம்பிளாக ஒரு புளிக்குழம்பு வச்சு சோறு வந்து அப்பாவுக்கும் சேர்ந்தாக்கினேன். அப்பா இங்கே வெளியே கிளம்பிட்டாரு. சோறு வீணாக போயிடும். ஒரு லெமன் பழத்தை எடுத்து எலுமிச்சை பழத்தை புழிஞ்சி கொஞ்சம் எலுமிச்சை பழம் சோறு கலரி கொஞ்சம் பாவக்காய் புளிக்குழம்பு தான் வைக்கிறாங்க. இதுதான் நான் இன்னைக்கு செய்ய போகிறேன். எப்படின்னு உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாம் விவரமாக சொல்கிறேன், பார்த்து நீங்கள் அதே மாதிரி செஞ்சுட்டு எப்படின்னு சொல்லுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்போ தான் எனக்கும் தெரியும். வீடியோக்களை வாங்க, முழுசாக நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க, அப்போ தான் உங்களுக்கு எப்படின்னு செய்கிறதுலாம் தெரியும்.
சரிம்மா, இப்போ டீட்டெயிலாக தெளிவாக அந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து இப்போ உடனே போய் சமைக்கணும். அந்த மாதிரி அழகாக சொல்லி பார்க்கலாம் என்னென்ன பொருள் வேணும்னு.
ஏன்னா புவனேஷ் அன்றைக்கே 2025 நீ வீடியோ வந்து சமைக்கிறது டீட்டெயிலாக சொல்லுமா அன்றைக்கி வீடியோவில் யார்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறான். அதனால் நம்ம சமைக்கிறது எப்படி டீட்டெயில் எல்லாம் எடுத்து வச்சு நான் கேட்பேன். இந்த பாரு பாவக்காய் வந்து 3 பாவக்காய் சேர்ந்து 1/4 கிலோ பாவக்காய், 2 பூண்டு கட்டி.
எத்தனை பேர்த்துக்கு 3 பாவக்காய் போட்டால் எத்தனை பேர் சாப்பிடலாம்?
இதா சாமி 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம்.
ஓகே.
புளிக்குழம்பு தாராளமாக 4 பேர் சாப்பிடலாம். பூண்டு வந்து 2 கட்டி, நான் பூண்டு போட்டு இன்றைக்கி செய்ய போகிறேன். பூண்டு 2 கட்டி, 2 தக்காளி, தக்காளி பெருசாக இருந்தாலும் 2 தக்காளி. புளி பாருங்க, சின்ன சைஸ் தான் ஒரு புளி. சின்ன வெங்காயம் வந்து இப்போ 100 ரூபாய்க்கு வந்துருச்சு. அதான் சின்ன வெங்காயம் கம்மியாக தான் இன்றைக்கி போடுறேன். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் தான். ஒரு கொத்து கருவேப்பிலை தான் இன்றைக்கி இவ்வளோ தான். இப்போ இதெல்லாம் அறுத்து வச்சு நம்ம சமைக்கும் போது உங்கள்கிட்ட காட்டுறேன். புளி வந்து நான் ஒரு கழுவு கழுவிட்டு சுடுதண்ணில் போட்டு புளி ஊற வச்சுட்டு இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம்.
ஊர் சைட்லாம் பனி பயங்கரமாக பெய்யுது. வெளியில போய் பார்த்தியாம்மா? ரோடே தெரில, பனி பயங்கரமா வரும்போதே செம குளிர்.
அதான் சமைக்கல. ஆமாம், காடு சைடுல கண்ணு, காடு சைடில் குளிர் செமையாக இருக்கும்.
ம்.
நல்லா ஜில் ஜில்னு நல்லா இருக்கும். நான் என்ன காலையில் எழுந்திரிச்சு பாலுக்கு போகிறேன்ல மல்லிகை கடைக்கு, நான் 6 மணிக்கு எழுந்திரிச்சு குளிருக்கு பயந்து எந்திரிக்கல, கம்முன்னு படுத்துட்டு 6:30க்கு தான் எந்திரிச்சிட்டேன் இன்னைக்கு.
ஆமா.
சரி காயை கட் பண்ணிக்கலாம். எல்லாம் பாருங்க, உள்ள காட்டினேன். காயெல்லாம் குட்டி குட்டியாக பாவக்காய் புளிக்குழம்புனா இப்படி நல்லா சின்ன சின்னதாக நம்ம விரல் மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். பூண்டு 2 பூண்டு எடுத்தேன், அதை நான் உரிச்சு 2 ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி பாருங்க, பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம் நம்ம. நானும் சரி நல்லா நொங்காட்டம் நல்லா வேக வச்சுக்கலான்ட்டு நான் இப்படி பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் ஓகே. இப்போ வந்து நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி என்ன செய்ய போகிறேன். பாவக்காய் புளி குழம்புக்கெல்லாம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா நெஞ்சுக்கு வலுவும் எண்ணெய் நல்லா சுவையாக நல்லா இருக்கு. நல்லெண்ணெய் தான் இப்போ நல்லெண்ணெய் தான் செய்ய போகிறேன் நான். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இது நம்ம வாசம் நல்லா செம்மையாக இருக்குது, சூப்பராக. அவ்வளோ ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து கொஞ்சம் நல்லா வெந்தயம் கடலை பருப்பு, கடலை பருப்பு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வெந்தயம்.
வெங்காயம் இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். அடுத்து பூண்டு போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் வணங்கிட்டோம். வணங்கின வாட்டி நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு தக்காளி போட்டால் வெங்காயம்லாம் கொஞ்சம் வணங்காது. அதான் வந்து வெங்காயம் பூண்டு கொஞ்சம் செவந்த வாட்டி நான் தக்காளி போட்டு வணங்கிட்டு போகிறேன்.
ம்.
வெங்காயம் நல்லா வணங்கிச்சுக்கணும். வெங்காயமும் பூண்டு நல்லா வணங்கிச்சு. இப்போ தக்காளி கட் பண்ணிடணும். தக்காளி சேர்த்து கொஞ்சம் நான் உப்பு போட்டுக்கிறேங்க. அப்போ தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அதுக்கோசரமே காய் போட்டு தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நான் காய் போட்டுக்கிறேன். பாவக்காய் அப்படி புளிக்குழம்பு வச்சு 5-6 மாதம் ஆயிடுச்சு.
ஆமா.
பாவக்காய் குழம்பு இப்போ நான் புளிக்குழம்பாட்டம் வைக்கிறதே இல்லை. சும்மா தேங்காய் அரைச்சி தான் வச்சேன். நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டேன். சும்மா அப்படியே வச்சு சாப்பிட்டோம்னா 2 நாளைக்கு 3 நாளைக்கு கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம புளி மட்டும் தான் ஊற்றுறோம். புளியும் மிளகாத்தூள் தான். அதெல்லாம் குழம்பு கெட்டே போகாது. சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு ரசம் சோத்து கூட தொட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
நல்லா சுட சோத்துல போட்டு பெனஞ்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
சுட சோத்து போட்டு தேங்கி சாப்பிட்டோம்னா ஹை லெவலாக இருக்கும். அது தீபனஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துக்குமே பிடிக்கும் எங்கள் வீட்டில். காய் நல்லா வணங்கி வச்சுக்கணும். நம்ம புளி ஊற்றிக்கிறேங்கண்ணே.
ம்.
நல்லா பாரு, அடி பிடிக்குது.
காய் நல்லா வணங்கிருச்சு.
நல்லா வணங்கிடுச்சு பாரு, நல்லா வர வரன்னு. இப்போ புளி கரைச்சி ஊற்றிக்கிறேன். புளி கூட காட்டியிருந்தேன், சின்ன போட்ட புளி தான். இப்போ எனக்கு தண்ணியாட்டம் கரைச்சி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். காய் வேகணும்னா அதெல்லாம் தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தேய்ச்சி கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடலாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போதும். இப்போ மிளகாத்தூள் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் போட போகிறோம். ஒரு வருஷம் ஆகி மிளகாத்தூள்னு வாசனை கூட குறையா இருக்குது. ஒரு மிளகாத்தூள் இருக்குதா?
இருக்கு இருக்கு.
ஒரு ஸ்பூன் வரும் மிளகாத்தூள், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி.
அவ்வளோதானாம்மா?
அவ்வளோதான் சாமி. அப்படியே வேக விட்றதாங்கன்னு
இது எவ்வளோ நேரம் வேணும்?
ஒரு 1/4 மணி நேரம் வேகணும்.
இது நல்லா சுண்டுற அளவுக்கு வேணாமா?
இதை ஆமாம், கொஞ்சம் சுண்டணும்ல.
ஓகே. சரி அப்போ
நான் தண்ணி எதுக்கு வைக்கணும், கொஞ்சம் காய் வேகிறதுக்கோசரம் தான். ஓகே, அவ்வளோதான்.
எப்படியும் ஒரு சொம்பு தண்ணி இருக்குமாம்மா?
ஒரு சோம்பு இருக்குன்னு அவ்வளோதான் வரும்.
ம்.
இவ்வளோதான். இது அப்படியே நல்லா வெந்து தண்ணி சுண்டி அப்படியே இது எண்ணெய் மிதந்து வந்தோம்னா நம்ம அடுப்பை வச்சுக்கணும். ஓகே, நம்ம காய் வேகட்டும், அப்புறம் பார்த்துப்போம். நல்லா இருக்குது, போதும். கொஞ்சம் நம்ம வந்து இந்த கசப்பு தெரியாது, கொஞ்சம் நம்ம சர்க்கரை போட்டுக்கோ. பாருங்க, ஒரு சின்ன ஸ்பூனு கணக்கில் வந்து ஒரு ஸ்பூனு கணக்கு போடுறேன், அவ்வளோதான். இந்த கசப்பு தெரியாது, இந்த இனிப்பு தன்மை, இந்த புளிப்பு தன்மை, இதெல்லாம் சேர்ந்து நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும்.
A few moments later.
குழம்பு தயாரா?
பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தண்ணி அவ்வளோ வச்சிடல, தண்ணி சுண்டி போயிரு.
ம்.
நல்லா கரெக்டாக நல்லா இருக்குது,
பார்க்கவே செம்மையா இருக்கு.
சூப்பராக இருக்குது. நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, ஏம்மா நீங்கள் வெல்லம் போடலாம்னு கேட்டிருப்பீங்க. நம்ம வீட்டில் வெல்லம் இல்லை, அதனால் நான் இதுதான் இருந்தது சர்க்கரை, அதனால் சர்க்கரை போட்டேன். நீங்கள் வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்காங்க.
நானும் சொல்லுவேன், நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை எடுத்து போட்டுக்கோன்னு. நாட்டு சக்கரையுமே தீர்ந்து போச்சு. அதனால வெள்ளை ரெடி இல்லை, வெள்ளை இந்த வெள்ளமும் இல்லை நாட்டு சக்கரை இல்லை, அதனால வெள்ளை சர்க்கரை போட்டுக்கிட்டேன். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன வெள்ளமோ நாட்டு சக்கரை எது இருந்தாலும் போட்டு கொஞ்சம் செய்யுங்க. குழம்பு ரெடி, புளிக்குழம்பு. இதில் வந்து லெமன் சோறு, சுவையான ஒரு லெமன் சோறு கிளறியாச்சு. எல்லாமே வேலை முடிஞ்சுது. இப்போ இதுக்கு மேலே ஒரு டீ குடிச்சிட்டு வேலைக்கு கிளம்ப வேண்டியதுதான். வாங்க, நம்ம வீட்டில் பாவக்காய் புளிக்குழம்பும் லெமன் சோறு சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா என்ன பண்ணும்?
இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, சர்வீஸ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
டாட்டா பாய் யூ. வாங்க சாப்பிட்லாங்க. பாருங்க, சுவையான ஒரு சாப்பாடும் ஒரு புளிக்குழம்பும் தான்.